இவருக்கு மட்டுமல்ல இங்கே கூடியிருக்கின்ற எல்லோருக்கும் நம்பிக்கை தருவதாக நாளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகிறது தேர்தல் மனதில் கொள்ளுங்கள் தவறுகளை எடுத்து தட்டி கேட்க தலைவன் சீரான் இருக்கிறார் தொடர்ந்து பேச வருகிறார் மகளிர் பாசனையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் கவிதா அவர்கள் அண்ணன் உள்ளிட்ட அனைத்து தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் இனிய மாலை வணக்கம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்து ஒரு காலத்தில் நானும் எழுதிட்டு இருந்தேன் டிஎன்பிஎஸ்சி டெட்டு எந்தெந்த தேர்வுகள்லாம் வருதோ அதை உக்காந்து நானும் பார்த்து பார்த்து எழுதிட்டு இருந்தேன் ஒரு நாள் எனக்கும் ஞானோதயம் வந்துச்சு சத்தியமா நம்ம இதுல தேர்ச்சி பெற முடியாது ஏன்னா நாம நினைக்கிறோம் இந்த சிஸ்டம் மூலமா நம்ம தேர்வாயி உள்ள போயிடலாம் அப்படின்னு நம்ம நம்பிக்கிட்டு இருந்தோம்னா நம்மள மாதிரி முட்டாள் யாரும் கிடையாதுன்னு தீர்மானம் பண்ண அப்ப என்ன கடவுள் இதையெல்லாம் கேள்வி கேட்க ஏதோ ஒண்ணு படிச்சிருப்பாரு ஏதோ ஒரு விஷயம் நடக்கும்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு நிறைய பேர் பேசணும் நேரம் இல்ல நிறைய பேசலாம் நிறைய பயோகிராஃபி எல்லாம் நிறைய வச்சிருக்கோம் ஆனா நேரம் குறைவாக இருக்கு நான் சுருக்கமா சொல்லிக்கிறேன் தம்பி கீர்த்திவாசன் கூட சொன்னாப்ல இந்த பிரச்சனை எல்லாம் தீர்க்கணும் அப்படின்னா மக்கள்கிட்ட ஒரு தெளிவான விஷன் இருக்கணும் இந்த முதலமைச்சர் கேண்டிடேட் நாலு பேரை மேடையில் உட்காந்து விவாதிக்கணும்னு சாத்தியப்படுமா தம்பி கூட சொன்னாப்ல அஞ்சு நிமிஷம் வேண்டாம் எங்க அண்ணனோட ரெண்டு நிமிஷம் விவாதிக்கணும்னு தம்பி விவாதிக்க கூப்பிட்டாலும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா மீடியாவை வச்சு பாத்தீங்களா சீமான் சண்டைக்கு கூப்பிடுறாரு சண்டைக்கு கூப்பிடுறாருன்றாங்க வரமாட்டாங்க அவங்களுக்கு தெரியும் ஏன் அப்படின்னா அடி வாங்கின கைப்பிள்ளைக்கே சரி அடி கொடுத்த கைப்பிள்ளைக்கே சட்டை எப்படி கிழிஞ்சிருந்துச்சுன்னா

இதுக்கு ஒரு கூட்டம் இதுக்கு பல கோடி ரூபாய் செலவு பண்றான் டிஎன்பிஎஸ் கி அப்ளிகேஷன் போடுறோம்ல 13 லட்சம் அப்ளிகேஷன் கணக்கு போடு 100 ரூபாய் வச்சா கூட எத்தனை லட்சம் எத்தனை பேருக்கு வேலை கொடுக்கறாங்க இந்த பணம் எல்லாம் எங்க போகுது டட்டு உண்மையில இருக்குறதுல ரொம்ப மோசம் ஏன் தெரியுமா இந்த சமூகத்தை சீர்திருத்த மிக முக்கியமான பங்கு ஆசிரியர்களுக்கு இருக்குது ஆசிரியர்கள் இந்த சமூக மதிக்கதா நான் அடிப்படையில் ஒரு அறிவியல் ஆசிரியர் கனவுகளோட தான் படிச்சேன் கையில குழந்தையை வச்சுக்கிட்டு படிச்சேன்

அகாடமியில் பணத்தை கட்டுவானா அவன்ட்டு வாங்கின அந்த புக்கெல்லாம் பார்த்தா அவ்வளோ தப்தப்பா இருக்கு ஏன்னு கேட்டா நீங்க லைப்ரரியில ரெஃபர் பண்ணி லைப்ரரியில ரெஃபர் பண்ணா நான் ஏன் பணம் கட்டி வாங்கணும் எப்படி எல்லாம் ஏமாறப்படுறோன்னு பாத்துக்கங்க எதுக்கு ஆனா நம்மளை எடுப்பாங்க நீங்க நினைக்கிறீங்கன்னா நம்ம பைத்திய இவங்களுக்கு எப்படிப்பட்ட அதிகாரிகள் தேவை தெரியுமா இனி பத்தாம் கிளாஸ் படிச்சவனுக்கு அவங்களுடைய லெவலுக்கு தான் சிலபஸ் இருக்கணும் அப்படியா இருக்கு நம்மளை கழிச்சு கட்டணும் முடிவு பண்ணியே அவன் தேர்ந்தெடுக்கிறாங்க கேள்விகள் பதில்கள் புரியக்கூடாது எல்லாமே பண்றது காரணம் என்னன்னா நீங்க உண்மையிலேயே படிச்சு தேர்ச்சி பெற்ற அந்த வேலையில வந்து உக்காந்துட்டீங்கன்னா எப்படி நேர்மையா பணம் கொடுக்காம நீங்க தேர்வு தேர்ச்சி பெற்று வந்தா நாளைக்கு மண்ணல்ல விடுவீங்களா உங்க வருமானம் போதுன்னா நீங்க தானே நாளைக்கு வீவோ மண்ணல்ல விட்டுருவீங்களா அதுவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு காசை கொடுத்துட்டு அந்த

சொல்லாம சொல்றாரு கீழ்பாக்கத்து கொண்டு போய் விடுங்கன்னு பாத்துக்கங்க இதுக்கு மேல பேசுறதுக்கு எதுவுமே இல்ல தீர்வு ஒண்ணுதான் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும்னு சொன்ன வள்ளுவ பெருந்தகை நீதி நிறைப்படி ஆட்சி செய்யற அந்த அரசனை கடவுளுக்கு சமமாக பார்க்கணும் இங்க எதாவது தேறுமா கடவுளுக்கு சமாம எதாவது தேருமா